சூப்பர் லைஃப் இந்தியா நிறுவனத்தின் சார்பில் அதிக விற்பனையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை ட்ரேட் சென்டரில் மிகவும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சூப்பர் லைஃப் இந்தியா நிறுவனத்தின் சார்பில் அதிக விற்பனையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிக விற்பனை செய்தவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவப்படுத்தினர். இந்நிகழ்ச்சிக்காக மலேசியாவிலிருந்து சென்னை வந்த சூப்பர் லைஃப் நிறுவனத்தின் நிறுவனர் லைடெக் கீன் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தலைமை நிதி அதிகாரி பவுல் நாயர், தலைமை செயல் அதிகாரி ஹாரி டி, டாக்டர் வில்லியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு விற்பனையாளர்களுக்கு குலுக்கல் முறையில் பரிசுகளை வழங்கினார்கள். முன்னதாக 2 டைமண்ட் கிரீடம் பெற்ற ஜெகதீஷை தோளில் தூக்கி வந்து அவரது வெற்றியை கோலாகலமாக கொண்டாடினர். இதைத் தொடர்ந்து Thiruvottiyur காலடிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த செல்வி மருத்துவ சேவை மையத்தின் நிறுவனரும் உலக சாதனை படைத்த பிரபல ஆயுர்வேத மருத்துவருமான ஜி ராஜ்குமாருக்கு மோகன்ராஜ், டாக்டர் மகா, ஜெகதீஷ், பிரேம், பாலகுமார், டாக்டர் ஜாவித் ஹமீத் ஆகியோர் விருது வழங்கி கௌரவப்படுத்தினர். முன்னதாக சூப்பர் லைஃப் இந்தியா நிறுவனத்தின் நிர்வாகிகளுக்கு ஆயுர்வேத மருத்துவர் ராஜ்குமார் பூங்கொத்து கொடுத்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் பொழுதுபோக்கு கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவை நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 2000த்திற்கும் மேற்பட்ட விற்பனையாளர்கள் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
वन्दे मातरम्, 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 वन्दे मातरम्। यहाँ वहाँ सारा जहाँ देख लिया है, कहीं भी तेरे जैसा कोई नहीं है। 80 नहीं 100 दिन दुनिया घुमा है, नहीं कहीं तेरे जैसा कोई नहीं। मैं गया जहाँ भी, बस तेरी याद थी जो मेरे साथ थी, मुझको तड़पाती रुलाती। सबसे प्यारी तेरी सूरत, प्यार है बस तेरा प्यार ही। माँ तुझे सलाम, माँ तुझे सलाम, अम्मा तुझे सलाम। वंदे मातरम, वंदे।